கழகத் தலைவர் அண்ணன் தளபதி, இளைய தலைவர் அண்ணன் உதயநிதி. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கழக தலைவர் தளபதியின்
கழக தலைவர் தளபதியின்
கட்டளையேற்று ஆர்ப்பாட்டம்.
கட்டளை ஏற்று ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
அம்பேத்கரை இழிவு செய்த
அம்பேத்கரை இழிவு செய்த
பாவக்காரன் அமித்ஷாவே.
பாவக்காரன் அமித்ஷாவே.
பாவக்காரன் அமித்ஷாவே.
பாவக்காரன் அமித்ஷாவே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறு.
நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறு.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதர்களிடத்தில் இருந்து
பாதுகாப்பிடம் இருந்து
அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம்.
அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம்.
அமித்ஷாவை கண்டித்து தாம்பரத்தில் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம். சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்ததாக தெரிவித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த அம்பேத்கர் அவர்களை அவமதித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று திமுக தலைமை கழகம் முன்னதாக அறிவித்தது. அதன்படி தாம்பரம் சண்முகம் சாலையில் தாம்பரம் மாநகர திமுக செயலாளரும் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்.ஆர். ராஜா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினார். இதில் எம்எல்ஏக்கள் இ. கருணாநிதி, வரலட்சுமி மதுசூதனன், தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் காமராஜ், மண்டல குழு தலைவர்கள் டி. காமராஜ், எஸ். இந்திரன், வே. கருணாநிதி, ஜோசப் அண்ணாதுரை, ஜெயபிரதீப் சந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் பகுதி கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், மாவட்ட மாநகர அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி, தகவல் தொழில்நுட்ப அணி கழக தோழர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு அமித்ஷாவை உடனடியாக மத்திய அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
மாமல்லபுரம் விஸ்வநாதன் அவர்களே, கழகத்துடைய மூத்த முன்னோடி அண்ணன் தமிழ்மணி அவர்களே, மாநகரத்துடைய நிர்வாகிகள், மாநகரத்துடைய மேயர் மாண்புமிகு வசந்தகுமாரி அவர்கள்.
இருந்து
அமித்ஷாவை பதவியில் இருந்து,
அமித்ஷாவை பதவியில் இருந்து,
அமித்ஷாவை பதவியில் இருந்து
வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை
இழிவு செய்த அமித்ஷாவை,
இழிவு செய்த அமித்ஷாவை,
இழிவு செய்த அமித்ஷாவை,
இழிவு செய்த அமித்ஷாவை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த
அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த
பாஜகவை நிராகரிப்போம்.
பாஜகவை நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
கள்ள கூட்டணி உள்ள,
கள்ள கூட்டணியில் உள்ள,
கள்ள கூட்டணி உள்ள,
கள்ள கூட்டணியில் உள்ள விலகு, பதவி விலகு.
அம்பேத்கரை இழிவு செய்த,
அம்பேத்கரை இழிவு செய்த பாசிச பாஜகவை பதவி விலகு.
அம்பே பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பாசிச பாஜகவை பதவி விலகு.
பாசிச பாஜகவை பதவி விலகு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.